ஹாய் கைஸ், இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுமே அவன் சரியில்லை, அவன் நேர்மையா இல்லை, அவன் செய்கிற வேலையில நேர்மையா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நேர்மையும் அந்த சுய ஒழுக்கமும் தன்னுடைய வாழ்க்கையில் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களான்னா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பற்றின ஒரு சிறுகதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். மளிகை கடையில் என்ன விலையை கேட்டதுமே சுப்பிரமணிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு கடைக்காரர் மேலே. நேற்று சொன்ன விலையோட 10 ரூபா ஏற்றி விற்கிற, மார்க்கெட்டே இல்லைன்னு சொன்னியா, அப்புறம் எப்படியா 10 ரூபா ஏற்றி விற்கிற? சரி, நாளைக்கே ரேட்டு குறைஞ்சிருச்சுன்னா 10 ரூபா கம்மியாக கொடுத்துருவியா? ரேட்டை ஏற்றுறது மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக வச்சுட்டு இருக்கிறீங்க, இறங்குனா இறக்குறதே கிடையாது. மக்களெல்லாம் பார்த்தா நான் ஜோக்கர் மாதிரி தெரியுதா? ஒரு 10 ரூபா சம்பாரிச்சு பாரியா, அப்பதான் எங்கள் வழி என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொருளுமே வாங்காம சுப்பிரமணியம் வெளியே வந்துட்டார். வெளியே வந்த சுப்பிரமணிய அவருக்கு அடுத்த தெருவில் இருக்கிற பால்ராஜ் மீட் பண்ணார். அண்ணா, நீங்க செஞ்சது தானே சரியானது. அவனுங்களை இது மாதிரி யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டால் தானே திருந்துவானுங்க, இல்லைன்னா திருந்தவே மாட்டானுங்க. ஒன்றும் இல்லைண்ணே, நேற்று மார்க்கெட்டில் ஒரு முட்டை 5 ரூபாய்க்கு வாங்கினேன். சரி இங்கே எமர்ஜென்சி வந்து வாங்கலான்ட்டு கேட்டால் 6 ரூபா சொல்கிறானே, இவன் திருந்தவே மாட்டானே. உங்களை மாதிரி யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டால் தானே அவன்லாம் திருந்துவான் அப்படின்னு சொல்லி கடைக்காரனை திட்டி சுப்பிரமணியை புகழ்ந்து தள்ளிட்டார் பால்ராஜ். உடனே சும்மா கெத்தா சுப்பிரமணி, சரி விடுங்க பால்ராஜ், இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணலாமா? இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு தானே ஏரியாவில் நான் சுற்றிட்டு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஏதோ இடம் வாங்குறதா கேள்விப்பட்டேன், நம்ம ரியல் எஸ்டேட்லேயே வாங்கிக்கலாமே பால்ராஜ். நீ இந்தாங்க என்னுடைய விசிட்டிங் கார்டு, நாளைக்கு நீங்கள் வந்து என்ன ஆஃபீஸில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கெத்தா சுப்பிரமணி கிளம்பிட்டார். அடுத்த நாள் காலையில் முத வேலையாக பால்ராஜ் சுப்பிரமணியோடைய ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ்க்கு போனார். அங்கே போய் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய காஸ்ட்லியான காரில் சுப்பிரமணியம் வந்து இறங்கி அவருடைய ஆஃபீஸ்க்குள்ளே போனார். அண்ணே வணக்கம் அப்படின்னு பால்ராஜ் சொன்னதை கூட கண்டுக்காம ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு உள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் அவரை பார்க்க வந்த ஒவ்வொருத்தராக உள்ளே போயிட்டு போயிட்டு வந்தாங்க. அப்போவே வந்து பால்ராஜ் கணிச்சிட்டாரு, சரி இந்த இடத்துடைய ரேட்டை ஏற்றுறதுக்காக தான் இப்படி நாடகம் போடுறாங்கன்னு. கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே போனார். ஆ வணக்கம் பால்ராஜ், உடனே வந்துட்டீங்க போல, ஆ உட்காருங்க அப்படின்னாரு. அண்ணே நான் அந்த இடம் சொல்லியிருந்தேனே அப்படின்னதுக்கு, ஆ அந்த இடம் ஓகே தான், நேற்று வரைக்கும் அது ஒரு சென்ட் 2 லட்சம் போயிட்டு இருந்துச்சுப்பா, இப்போ பாரு உன் நேரமாக என்னமோ ஒரு சென்ட் 3 லட்சம் போகுது, நாளைக்கே கூட அது 4 லட்சம் போகும், நீ உடனே வாங்கிட்டீன்னா உனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். உடனே பால்ராஜ், அண்ணே இது கவர்மெண்டோடைய ரேட்டு தானே அப்படின்னு கேட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டே, ஏப்பா கவர்மெண்ட் ரேட்டுக்கு இப்போ யார் தான் இது பண்ணுறா, நீ வேண்டான்னா சொல்லு, வேற யாருக்கா கொடுத்துக்கிறேன், அதுக்குன்னு இங்கே வந்துட்டு ரூல்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னார்.
இல்லைண்ணே, என்கிட்ட இருக்கிற காசுக்கு நீங்கள் சொல்கிற இடத்துல வாங்க முடியாதுண்ணே, சரிண்ணே நான் கிளம்புறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். வெளியே வரும்போது தான் பால்ராஜ் புலம்பிக்கிட்டே வர்றாரு. நேற்று தான் ஒரு 10 ரூபா எண்ணெய்க்கு எச்சா விற்றதுக்கு கடைக்காரங்கிட்ட சண்டை போட்டான். ஆனால் இவன் 1 லட்சம் 2 லட்சம் ஒரே நாளில் நம்மக்கிட்ட ஏமாற்றி விற்க பார்க்குறான். நம்ம எல்லாருமே அடுத்தவங்களை கை காட்டி நீ கரெக்டாக இருக்கிறியா, நீ கரெக்டாக இருக்கிறியான்னு மட்டும் தான் சொல்லுவோம். ஆனால் நாம் கரெக்டாக இருக்கிறோமா நம்ம செய்கிற வேலையில் அப்படின்னா கிடையாது. சோசியல் ஜஸ்டிஃபைங்கிறது அடுத்தவங்க கை காட்டி நீ செய்யணுங்கிறது இல்லை, நம்மளும் சரியாக செய்யணுங்கிறது தான் இருக்குது. ஜெயந்த். இதே மாதிரி சிறுகதைகள் நிறைய கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.